இந்த எல்லையில வா சாமி, பாண்டி, உன்னை இழைக்கிறேன்.
ஓடி வா. பாண்டி
ஆளை பிடிச்சு கூட பார்க்கலாம்.
ஓடி வா.
உன் பேரை சொன்னா ஆடாத பை ஆடு, ஓடாத பை ஓடுமடா.
ஆமா.
அந்த புத்தங்குடி மேடு ஊரடை கரையோரு சங்கமதை இரண்டு மணம் தள்ளிய விட்டு மது பாரி ஓட்டது பாரி போட்டையும் பாண்டி ஓ தல்லாகுளத்த சிம தமக்கடி மைதானம் தள்ளிய விட்டு இந்த ஒரு கூட்டத்துல இருக்கிற ஆளுகளை கண்டுபிடிக்கணும். வா வெளியே.
ஓடி வா.
பாண்டி
ஓடி வா. டேய்
உனக்கிடத்துக்கிடமாள உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நெத்திக்கு நிலமால
பிடிச்சு கூட ஆள புடி.
உனக்கு நேரமெல்லாம் சங்கநாதோ.
பாண்டி. உனக்கு வடக்கு விழுந்த சடா
டேய்
எம் பாண்டி முனி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
அட உனக்கு வடக்க விழுந்த சட அட உனக்கு வடநாடு கீழ்புறமா.
பாண்டி. ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா.
டேய்
உன் தள்ளகோளம் மேபுரமா.
அட உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா.
பாண்டி வாங்கார எங்கே யாரோ படுக்கிறத எதிரிமா?
தள்ளங்குளம் பக்கமடா.
ஐயா நீ நடந்தால் நடைகுலுங்கும், நடந்தால் நடைகுலுங்கும்.
ஏய்.
பாண்டி உனக்கு நாகமணி ஜோதி மின்னுவா.
அட இன்னைக்கு நடந்தாய் நடகுலுங்கோ, நடந்தாய் நடகுலுங்கோ.
டே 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 டே.
ஓசையிடும்.
ஐயா உனக்கு வாய்க்காலா பஞ்சு மெத்த, வாய்க்காலா பஞ்சு மெத்த.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
புத்தங்குடி பாண்டி உனக்கு வடநாளா தலையணையா.
அட இன்னைக்கு வாய்க்கால பஞ்சமத்தே, வாய்க்கால பஞ்சமத்தே.
பாண்டி
உனக்கு இன்னைக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
அப்படிப்பட்ட ஆளு இந்த மந்தையில இருக்குதா இல்லையா?
பார்க்கணும்.
இருக்கிற ஒரு ஆளு இன்னும் மருகிருக்கிற ஆளு எங்க?
எங்கே?
அப்படிப்பட்ட ஆளை பிடிச்சு கூட கைதட்டி குலவ சத்தம் போடுமா? இல்ல கை தட்டுங்க, இல்ல கை தட்டுமா? இல்ல கை எல்லாரும் எல்லாரும்
ஆண்கள் விசில் கொடுங்க, ஆண்கள் விசில் கொடுங்க.
ஹோட்டல் அல்ல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா, ஏய் திருமதிலா நீ இருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா ஓ மண்டபமா.
திருமதியா சாமி திருமதியா, திருமதியா, ஒளிவிருக்கும் மண்டகமா பாண்டி மண்டகமா.
டேய் ஆஹா டேய்
ஏய்
நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர
ஏய்
நீ வாழும் இடம் மேலமாட பாண்டி மேலமாட உன் மேலமாட.
நீ பிறந்த
ஏய் பாண்டி, ஆஹா டேய் ஆஹா பாண்டி,
மதுரை பாண்டி மதுரை மதுரை வானுயரோ வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
நீ தைக்க நல்லா வெகு தூரமா பாண்டி, வெகு தூரமா சாமி, வெகு தூரமா உனக்கு வெகு தூரமா ஓ தள்ளாவோளம் சீமையடா பாண்டி சீமையடா உனக்கு சீமையடா.
ஏய் ஏய் அட தெக்க நல்ல வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா வெகு தூரமா தல்லங்குளோ பக்கமடா பாண்டி பக்கமடா.
ஏய் ஆஹா ஏய் சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா ஏ மணக்குதடா உன்னை துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்கே உன்னை நான் அழைக்கே.
ஏய் ஏய் அட சுருட்டு நல்ல
ஏ டேய்
மணக்குதடா பாண்டி மணக்குதடா மணக்குதடா துறை மகனோ நான் அழைக்கே பாண்டி நான் அழைக்கே.
ஏய் இப்படிப்பட்ட ஆளு இருக்கு சாமி. அந்த ஆளுக்கு விருது குற்றம் இல்ல.
ஆமையா
வா, உன்னோட அடையாளம் வெள்ளையம்ன்றதுக்கு உண்டான நீதி இந்த மண்ணுல நான் சீர் கொடுக்கணும்னா உன் அடையாளம் மேல வரணும் இல்ல. வா சாமி, ஆளை ஏத்தி விடுற பாண்டி, வா மேல.
ஓடி வா.
கழுத்துல தாளின்னு வீடு இல்லைன்னா தான் அந்த அடையாளம் நான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் சம்மதம் தானங்க ஐயா. ஏன்னா ஊருக்கார உத்தரவு இல்லாம அந்த ஒரு செயலை செய்ய முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாம் கை தட்டுங்க வரட்டும். வா சாமி வெள்ளையம்மா வா, ஓடி வா சாமி, உன் அடையாளத்தை வாங்க வா.
சம்மதம்னா கை தட்டுங்களா.
அடையாளத்தை வாங்கி நான் வெள்ளையம்மன்ற நிலைநாட்டம் ஓடியா சாமி மேடைக்கு வா.
ஓடி வா
வா ஆட்டத்தோட வா மேடைக்கு வா சாமி.
ஓடி வா
ஏன் தயங்குற? ஊருக்காரங்க உத்தரவு கொடுத்துட்டாங்க, நம்ம நீதி இந்த எல்லையில கொடுக்கணும் இல்ல. வா சாமி வா. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி
ஏய்
உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
கோட்ட பிரமணத்தி பிரமாணத்தி உன்னை கூப்பிட்டுண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டி ஓன் சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்து நீ சதிராடு நேரமடா இந்த நேரம்.
ஓடி வா ஓடி வா ஓடி வா. டே டே டேய் அட சாட்ட பிரம்பெடுத்து
டே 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 டே
சதிராடும் நேரமடா நேரமடா.
அடவ இடதுபுற மீசையிலே மீசையிலே
டே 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 டேய்
அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா.
அட இடதுபுறம் மீசையிலே மீசையிலே ஏமனோட அச்சரமா அச்சரமா.
பாண்டி புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. புத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி. எழுகணும் ஆழமணி பாண்டிகையா அம்மா எட்டி நட போட்டதென்ன பாண்டிகையா.
ஐயா ஏ புத்தங்குடி சீமாதா
வா டேய் ஆஹா.
சீமா ஐயா.
டேய், டேய்.
ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்தும் பாலம் வழி பாண்டியையா நம்ம எட்டி நட ஓட போறோம் பாண்டியையா.
புதுக்கோட்டை வழி, மதுரை ரோட்டு வழி, ரோட்டு வழி ஐயா.
டேய், டேய். ஆஹா. பாண்டி.
ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்த, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்த, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டி என்று நம்ம சொல்லி வர வேணாமாடா பாண்டி ஐயா.
எந்த ஊரு எந்த தேசம் இங்க இருந்து இங்க வந்த எவர் எல்லை விட்டு ஐயா.
ஆஹா. டேய், டேய். பாண்டி.
ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
ஏய், பக்கதிரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், பக்கதிரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியையா நம்ம இது பாரி போட போற பாண்டியையா.
மானடையும்
டேய், டேய். ஆஹா. டேய், டேய்.
ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
வா சாமி, இந்த பாண்டி வந்துட்டாரு. பாண்டி வந்து இருக்கிற இடத்துல நீ மருகி நின்னீங்கன்னா தவறா போயிரும். வா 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 சாமி. வந்ததை வெள்ளையமான துள்ளி குதிச்சோம் அடையாளத்தை வாங்கு. வா மேடைக்கு வா, அழுகாத. அழுகக்கூடாது சாமி. நம்மள வாழ விடாம அழிச்சாங்க.
ஆமா.
அழிஞ்சிருந்தாலும் கட்டதா அழிஞ்சிச்சு. ஆபச நீதி அலையிலேயே அதை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறல்ல பாண்டி. உலகமெல்லாம் இன்னைக்கு எந்த ஒரு குடியிலையும் இன்னைக்கு நம்ம இல்லாத இடம் ஏது? ஒவ்வொரு குடியிலும் நம்ம பேர் புகழ் பெற்று வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
பிறக்கிற குழந்தைகளுக்கு நம்மளுடைய பேர் நாமத்தை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட வரம் பெற்ற நீ தயங்கி நிற்கிறியே. வா சாமி, வெள்ளையமா வா.
ஓடி வா, ஓடி வா.
வா வெள்ளையமா, இது உன்னோட அடையாளம். வாங்கு சாமி, முடியா மேடைக்கு வா. வா வா சாமி.
ஓடி வா, ஓடி வா.
வா, மருகி இருக்காத, வா வா. முடியா அப்படியா நேரமாகுது, வா மேடைக்கு வா.
எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டு, எல்லாம் கைதட்டு கைதட்டு.
முடியா சாமி, வா
எல்லாம் கைதட்டுங்க.
மேடை ஏறி முடியா வா. வா வெளில வாங்க, வா வா சாமி.
ஓடி வாமா.
எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிடணுமா?
எவ்வளவு நேரம்?
நேரமா ஆட்டம் வந்த நேரத்துல ஓடி வந்து நீ வெள்ளத்தா முதல்ல வாங்கியிருப்ப.
ஆமா.
ஆ சாமி, என் சொல்லு கட்டுப்படுத்த வரைக்கும் நின்னுகிட்டு இருக்கிறேன்.
உண்மையான வெள்ளையம்மா ஓடி வா.
மேடை ஏறி வா சாமி. நீ கேட்ட அத்தனை நான் கொண்டு வந்திருக்கிறது ஒண்ணு மட்டும் கிடையாது.
ஓடி வா.
உனக்கு உண்டான சீர் 73 பொருளை இன்னைக்கு அடையாளத்தோட கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா.
அடையாளம் கட்டணும் இல்ல?
கண்டிப்பா.
நீ வில்லை எடுத்தீன்னா உனக்கு நான் சீர் கொடுப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னய்யா? வா சாமி.
ஓடி வா, ஓடி வா.
வா வருகாம வா. இல்ல கைதட்டு கொலவை போடுங்க.
கைதட்டு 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 கைதட்டு.
ஆ, சாமி. எந்த குறையா இருந்தாலும் நீ பொறுத்துக்கணும் சாமி.
ஆமா சாமி.
நீ இருந்த அந்த இடத்துல வாழ வச்சனா தான் பேர் இருக்கணும்.
ஆமா.
நம்ம வந்து அந்த குடிய வாழ விடாம தலைய விடாம அந்த குடியை மட்டம் தட்டி போயிட்டோம்னு பேரு இன்ன வரைக்கும் நீ வாங்கினது இல்ல.
ஆமா. இல்ல.
அந்த சொல்லுக்கு நம்ம ஆளாயிரக்கூடாது.
வா சாமி வா.
இந்த எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்கம்மா. எல்லாரும் எந்திரிச்சு பக்கத்துல வாங்க. எல்லாரும் எந்திரி எந்திரி, ஒரு 5 நிமிஷம் எந்திரிங்க. எந்திரிங்க எல்லாரும்.
வாங்கம்மா.
ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு பக்கத்துல வாங்க.
ஏன்னா இருகையும் தட்டுனா தான் ஓசை.
ஆமா ஆமா.
நாங்க பாடி இவங்க மட்டும் அடிக்கிறனாலே சாமி ஒரு புது நம்மளும் மனசு வைக்கணுமா?
கண்டிப்பா இல்லைங்க. எல்லாரும் வாங்க, பக்கத்துல வாங்க.
நம்ம குடிக்க ஏன்னா இத்தனை பேர் நாலு ஒரு 5 6 பேர் தான் சாமி ஆடுறாங்க.
கண்டிப்பா.
இதனால மட்டும் தான் சாமி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
ஆமா.
ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோமே, நம்ம கொடியை வந்து தெய்வம் காக்க கூடாதா? நம்ம செல்லும் வழியில அந்த பாண்டிமுனி எதனா ஆபத்துனா வந்து முன்ன நிக்க கூடாதுன்னு எத்தனையோ பேர் நினைக்கிறோம்.
நினைக்கணும்.
அப்படிலாம் எதிர்பார்க்காத வேளையில இந்த கொடியை தேடி வந்திருக்கிறாங்க.
சரி.
எதிர்பார்த்தா வந்து காக்க மாட்டாரா தெய்வம்?
கண்டிப்பா.
மனசுல நினைக்கணுமா ஒரு மனுஷன்?
கண்டிப்பா.
இந்த தெய்வம் வந்தா தான் நம்ம கொடியை காக்கணும் அப்படின்னு நினைக்கணும்.
நினைக்கணும்.
சாமி வந்துட போதுன்னு பயந்துகிட்டே இருந்தோம்னா தெய்வம் வராது.
வராது.
இல்ல ஒரு மனுஷன் குலவ சத்தம் போடுங்க.
கைதட்டு, குலவ சத்தம் போடு,
இல்ல கைதட்டு, குலவ சத்தம் போடுமா? இத்தனை பெண்கள் இருக்கிறீங்க, நீ குலவ ஓட்டினா ஒளியமுங்கள் இல்லை கேட்க இங்க இருந்து.
கண்டிப்பா ஐயா.
பக்கத்துல இருக்க காரியம் கூட கேட்க மாட்டேங்குது.
சாப்பாடு வேணாலும் கூட போடுறோமா, சம்பளம் வேணாலும் கூட தர்றோம், வெக்கப்படாம கை தட்டுங்கம்மா.
ஆமா.
கை தட்டு, கை தட்டுங்க, கை.